ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த புதிய மாதத்தின் காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவராக இருந்து நம்மை இம்மட்டும் வழிநடத்தினார், பாதுகாத்தார். கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். 126ஆம் சங்கீதம் 2வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக நம்மை நடத்தி வந்த தேவாதி தேவனுக்கு நன்றி பலிகளை செலுத்தி அவரை மகிமைப்படுத்துவோமாக. இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார். கர்த்தர் யூதாவின் ஜனங்களுடைய சிறையிருப்பை மாற்றின போது புறஜாதிகள் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி அவர்கள் சொல்லிக் கொள்கிறது என பார்க்கிறோம். அப்படியே கர்த்தர் நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்து உங்களை கலிகூற செய்கிறதான பொழுது புறஜாதிகள் உங்களை அதை கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். ஒருவேளை இதுவரை புறஜாதிகள் உங்களை தூசித்திருக்கலாம். உங்கள் நிலைமையை கண்டு உறவினர்களும் நண்பர்களும் கூட உங்களை ஒதுக்கி இருக்கலாம். ஊழியத்தின் பாதையில கடினமான சூழ்நிலைகள் வந்ததான பொழுது உதவிகள் இல்லாதபடியினாலே நீங்கள் கலங்கி போய் நின்றிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வருகிறது, கர்த்தர் உங்களுக்காக நீங்கள் நினைப்பதை பார்க்கிலும் எண்ணுவதை பார்க்கிலும் மிகப்பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தர் யோபுவினுடைய சிறையிருப்பை மாற்றின நேரத்தில் யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவருடைய வாழ்க்கையை தந்தருளி அவரை ஆசீர்வதித்தார். அப்பொழுது அவருடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவருக்கு அறிமுகமான அனைவரும் அவரிடத்தில் கடந்து வந்து அவர் வீட்டில் அவரோடு கூட போஜனம் பண்ணினார்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதுபோல கர்த்தர் இந்நாட்களில் உங்களுக்கும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தந்து உங்கள் தலையை நிமிர செய்கிறதான பொழுது உங்களை ஒடுக்கினவர்களுடைய உங்களை அசட்டை பண்ணின யாவரும் உங்கள் காலடியில் பணிந்து உங்களை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்லிக்கொள்ள ஒரு காலத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில உண்டு பண்ண போகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி 70 வருஷங்களுக்கு பிற்பாடு செருபாபேல், எஸ்ரா, நெகேமியா என்பவருடைய அந்த தலைமையின் கீழ் மீண்டும் எருசலேமுக்குள்ளாக திரும்பி கடந்து வந்தார்கள். கர்த்தர் அவருடைய சிறையிருப்பை திருப்பின போது அது அவர்களுக்கு சொப்பனம் கண்டது போல நம்பக்கூடாததாய் காணப்பட்டது.
இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல்வார்த்தையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்களித்தார். குறித்த வேளை வந்த பொழுது அப்படியே அவர்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி அவர்களுடைய வார்த்தையை அப்படியே நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து விடுதலைக்காக காத்திருந்த யூதாவின் குடிகள் அந்த வேளை வந்த போது அவர்களால் நம்பவே முடியவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய சிறையிருப்புகளை கர்த்தர் மாற்றி அவர் உங்களுக்கு அற்புதம் செய்யும் நேரமும் வந்து கொண்டிருக்கிறது. அவைகள் நடக்கிறதான பொழுது உங்களுக்கு ஆச்சரியமாகவும் நம்பக்கூடாததும் கிரகிக்க கூடாததும் சொப்பனம் காண்பது போலவும் காணப்படும். இங்கு யூதாவின் ஜனங்கள், கர்த்தர் யூதாவின் ஜனங்களுடைய அந்த சிறையிருப்பை மாற்றின நேரத்தில் அவர்களுடைய வாய் நகைப்பினாலும் நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அதுபோல நாட்களில் உங்கள் காத்திருப்புக்கு கர்த்தர் ஒரு முடிவை உண்டாக்குகிறதான பொழுது உங்கள் வாய் நகைப்பினாலும் ஆனந்தத்தினாலும் நிறைந்திருக்கும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை உங்கள் வாய் எப்பொழுது புலம்பிக் கொண்டு காணப்படலாம். பலவிதமான பாடுகளின் பாதையை நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். நம்முடைய தேவன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறவர். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் தருகிறவராய் காணப்படுகிறார். ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள். நம்முடைய தேவன் அசாத்தியமானவற்றை சாத்தியமாக்குகிற தெய்வம். அவர் செய்ய நினைத்த காரியங்கள் ஒருபோதும் தடைபடாது. ஆகையால் அவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றும் போது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் இந்த புதிய மாதத்திலே கண்ணீரோடு விதைக்கிற உங்களை கெம்பீரத்தோடு அறுக்கும்படி செய்து உங்களை மகிழ செய்து கனம் பண்ணுவது நிச்சயம். புறஜாதிகளின் கண்கள் காணும்படியாக கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிறதான பொழுது நீங்கள் இன்னும் கர்த்தரை நெருங்கி ஜீவிக்க உங்களை தேவ சமூகத்துல நீங்கள் அர்ப்பணியுங்கள். கர்த்தர் இந்த புதிய மாதத்திலே இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் இந்த மாதத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். அது புறஜாதிகள் கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் அப்படியே செய்வார் என்று விசுவாசியுங்கள், நம்புங்கள். கர்த்தர் நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெரிய காரியங்களும் செய்ய வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, இம்மட்டும் செய்து புதிய மாதத்திலும் அப்படியே செய்வீராக. தகப்பனே, நீர் செய்வீராக. எதிர்பார்த்திருக்கிற சகல விதமான காரியங்களையும் நம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில கர்த்தர் பெரிய ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவீராக. தடையாய் காணப்படும் எல்லா தடையிலும் கர்த்தர் மாற்றுவீராக. குடும்பத்தில சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லையே, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு சுகம் இல்லையே, ஒரு நிம்மதி இல்லையே, ஒரு ஆறுதல் இல்லையே என்று கலங்கி தவிக்கிற தம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த மாதத்தில் நீ செய்ய போகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படியே செய்வீராக. கேட்ட விசுவாசத்தை நம்பிக்கையும் தேவனிற் கொடுத்து வழி நடத்துங்க ஆண்டவரே. எல்லாரும் இந்த மாதத்துல உமக்கென்று வாழ, இந்த நாம மகிமைக்கென்று ஜீவிக்க இவங்க எல்லாருக்கும் கிருபை செய்வீராக. தேவ சமூகத்தில் தாழ்த்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தும், நன்மையினால் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.